நண்பர்களே, என்னோடய மாடி தோட்டத்தை இந்த ப்ளூ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருந்ததுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இதில் மாவு பூச்சி தொல்லை அதிகமாகிடுச்சு. அதிகம்னா இதில் காய்களே இல்லாத அளவுக்கு சுத்தமாக வந்து பூச்சியால் பாதிக்கப்பட்டது. அதனால் என்ன பண்ணேன்னா இந்த செடி பூரா வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கிளை கூட விடலை, ஒரு இலை கூட விடலைன்னு சொல்லுங்களேன். அவ்வளோ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 4 செடி கட் பண்ணி விட்டேன். பாருங்கள், இந்த செடியும் அது மாதிரி தான் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுலேருந்து நிறைய துளிர்கள் வந்து திரும்பவும் இப்போ மழை பெஞ்சது இல்லையா, மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு காய்கள் வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சுது. திரும்பவும் என்னோடய தோட்டத்தில் கொத்து கொத்தாக கத்திரிக்காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ப்ளூ கத்திரிக்காயோட விதைகள் வந்து எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த முறையாவது இதிலிருந்து விதைகள் விட்டு நிறைய நாற்றுகள் எடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி இது ஒரு வருஷம் மட்டும் இல்லைங்க, ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டாலே திரும்ப திரும்ப இது வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும் இந்த கத்திரி செடி. இதுலேருந்து கொஞ்சம் அறுவடை எடுக்க போகிறோம் இன்றைக்கி. எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் முதல் அறுவடை இதுதான். அதிகமாக வந்து பூச்சி வரட்டி நான் பயன்படுத்துறது இல்லை. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப இப்போ கூட பார்த்திங்கன்னா இலைப்பேன் தொல்லை ஆரம்பிச்சிருக்கு.
இதை கட்டுப்படுத்த நம்ம வேப்பெண்ணெயை பயன்படுத்தலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 ml எடுத்து நம்ம சோப்பு கரைசலை கொஞ்சமாக எடுத்து சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். அதுவும் இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை நல்லா அரைச்சிட்டு அதை புளிக்க வச்சு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும்.
கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து 2 செடியிலேருந்து காய்ச்சுது. எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே இந்த ஒத்த செம்பருத்தியும் இருக்குது, இதையும் பறிச்சுப்போம். அங்கே ஒரு சுரைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். இது 2வது காய் நம்ம தோட்டத்தில். இது ஒரே ஒரு கொடி தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம தோட்டத்து அறுவடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.